L T T ත්‍රස්තවාදය අවසන් වෙලා දෙදහස් නවයේ මහා දැවැන්ත ජන කොට්ටාසයක් උතුරේ තාවකාලික කඳු.
வடக்கில் பெருமளவான மக்கள் இடைத்தங்கல் முகாம்களில் இருந்தனர். போர் முடிவடைந்த பின்னர் அவர்கள் குறுகிய காலப்பகுதிக்குள் மீள குடியமர்த்தப்பட்டனர். மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் இதற்குரிய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இவ்வாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். அபாய வலயங்களில் வீடுகள் உள்ளன. அங்குள்ள மக்களை தற்காலிக இருப்பிடங்களுக்கு அனுப்ப வேண்டும். அதன் பின்னர் மாற்றுக் காணிகள் தேடப்பட வேண்டும். வடக்கில் இடம்பெயர்ந்த மக்களை குறுகிய காலப்பகுதிக்குள் மீள குடியமர்த்துவதற்குரிய பொறிமுறை அன்று இயங்கியது. சுனாமி அனர்த்தத்தின் பின்னரும் மக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதிலிருந்து அரசாங்கம் கற்றுக்கொள்ள வேண்டும். முன்னாள் தலைவர்களிடம் அனுபவங்களை பெற வேண்டும். பேரிடர் இழப்பு தொடர்பில் எங்கு தவறு நடந்துள்ளது என்பதை கண்டறியவே நாடாளுமன்ற தெரிவுக்குழுவை அமைக்குமாறு கோரியுள்ளோம். அதன் மூலம் உண்மை தெரியவரும். அதேபோல் பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஜனாதிபதியால் நாடாளுமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட நிவாரணங்கள் வழங்கப்பட வேண்டும். இதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதனை நாம் கண்காணிப்போம். இது தொடர்பான எமது கடப்பாட்டை உரிய வகையில் நிறைவேற்றுவோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டார்.